பெரும்பாலும் எதிர்பார்க்குறேன் ஒரு நாலு சீட்டாக கிடைக்குமான்னு நினைக்கிறேன்.
என்ன கவலைன்னு சொன்னா எங்களுக்கு ஒரு தலைவன் இல்லைண்ணா.
நீங்க ஓட் போடலையாண்டாக்க இங்க யாருக்கு அக்கா போடுறது, யாருக்கு மட்டும் இங்க போடுறது ஒன்றுதான், போடாம இருக்கிறது ஒன்றுதான். நீங்க ஒரு
chavakacheri பிரச்சனையில அண்ணா வந்து குரல் கொடுத்தாரோ அப்ப நினைச்சு நான் எங்களுக்கு கொண்டு ஒருத்தன் உருவாகி இருக்கிறான்னு சொல்லி கொடுத்த நாங்கண்ணா. என் வீட்டுல மூன்று உயிரை கொடுத்தனான் அண்ணா.
சந்தோஷமாடாப்பா எனக்கு. இங்கே பாரு, கொஞ்ச நேரம் கூட நிக்க இல்லாம கிடக்கு. ஒரு அரசியல்வாதிகளை கூட பாதையில இப்படி ரங்க இல்லாது.
பாருங்க, டாக்டர் archuna அவர்கள் ஓட் போட்டுட்டு அந்த இடத்துல இருந்து வெளியில வாரதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போதான் வெளியில வார அவருடைய காரில் அவரோட கதைச்சு சில விஷயங்களை தெரிஞ்சு கொள்வோம். பாருங்க, டாக்டர் போறா.
அந்த அவரோட மரத்தடிக்கு வாங்க, இப்போ வெயிலுக்கே நிப்பாண்டு பாண்டு போட்டு அந்த மரத்தடி போக முடியும் பார்க்குறேன். மரத்தடி ஓ, அந்த சந்தி ஓகே.
சந்திக்கு போகணும் சார்.
வைத்தியரை கண்டு எல்லாரும் கதைக்கிறத நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். போட்டோ எடுத்து
அண்ணா, அந்த அரச மரத்தடி போவோம்.
அண்ணா France ல இருந்து வந்து நான் உங்களுக்கு போறேன். கொஞ்சம் நீங்க கதைக்கணும், உங்களோட சந்திக்கணும்.
ஆ ரைட். அந்த அந்த அரச மரத்தடி போவோம்.
ஓகே.
வாழ்த்துக்கள் சார், வெற்றி வர.
என்ன தடுத்து
போலீஸ் வந்துருவாங்களே இப்படி கூடினா.
அதை எடுத்து
எடுக்கலையா?
நாளை நாங்கள்
என்ன எடுக்கானே?
உர வயிற
நான் திறப்படுத்திட்டு வரேன். இந்திய மட்டும் இந்த திறப்பு விழுந்துட்டு எடுத்துட்டு வரேன்.
அதுக்காக தான் நான் போன வருஷம் சந்திச்சதுக்கு ஆளை சந்திச்சுக்க நான் முதல்ல நான் சந்தில ஆட்டோ தான் போய் ஓடினான்.
ஏன் நடக்குது? ஆ ஆ
என்ன கேட்டா தெரியும், மதனண்டு கேட்டா முழு பேருக்கும் தெரியும்.
ஆ
இவற்ற வழியெல்லாம் நாங்களும் இருந்து நாங்கள் முதல்ல ஆளை தெரியும்.
ஆட்டோடி இன்னைக்கு France ல நல்லா தான் இருக்கிறீங்க.
France பிரான்சில் பதினெண்டு கேட்ட எந்த இடத்துல வந்து சொல்றோம், அந்த பதினெண்டு கேட்டா முழு பேருக்கும் தெரியும்.
ஆ ரைட் ரைட் ஓகே.
ஓ, கடை தான் வச்சிருக்கிறேன், எல்லாருக்கும் தெரியும். பதினஞ்சு பேர் என்னோட ரெண்டு பேரும் செய்யறாங்க.
சரி
ஓ, சும்மா அப்படித்தான் நிற்கிறோம். பதினஞ்சு நிற்கிறோம், அவங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு தெரியும்.
ம் சரி
நிற்கிறாங்க. வேற சந்தை பார்த்தா பயங்கர சந்தை, என்ன சொல்றோன்னு தெரியாம இருக்கு.
சரி ஓகே
ஒன்றுக்கும் யோசிக்க தேவையில்லை, நாங்கள் இருக்கிறோம் உங்களோட.
சரி ஓகே
ஆ ஒன்றுக்கும் யோசிக்க தேவையில்லை.
இது வரைக்கும் இல்லை. அங்கிருந்து வெளியே வலிக்க நான் ரெண்டு மணிக்கு வலிக்கு நாடியில் வந்து நிற்கிற போயிட்டேன்.
ஓகே.
மகனையும் போய் பா பார்த்துட்டு வந்து நான் நாலு மணிக்கு ஒருக்கா எல்லாரும் வரணும்னு ஆசைப்படுறேன் சென்டர் காலேஜுக்கு.
ம் இல்லை பின்னிடுமா?
ஓ பின்ன நாலு மணிக்கு ஏனென்றால் அது எந்த வெற்றி இல்லை, அது மக்களோட வெற்றி.
ஆ ஓகே ஓகே.
ஸோ ஓட் போட்ட எல்லாரும் நாலு மணிக்கு சென்டர் காலேஜுக்கு வரணும்னு ஆசைப்படுறேன்.
அதுக்கு என்ன?
ஓ வரலாம். ரெண்டு பேர் மட்டும் தான் உள்ளுக்குள்ளே போகலாம். அப்போ உள்ளுக்குள்ள அந்த இல்லை யாராவது ரெண்டு பேர் நீங்கள் அந்த வாக்கு என்ற இடத்துக்குள்ள உள்ளுக்குள்ள ரெண்டு பேர் போகலாம்.
ஆ ஆ ஆ நீங்கள் கட்சி சேர்ந்தாக்கெல்லாம் உள்ள போகலாம். ஆ right right.
யார் ரெண்டு ரெண்டு கேட்கல,
யாரு பிரகாசன்?
யாரை விட ஒன்று நினைக்கிறது இல்லை.
யார் நீங்களா சொன்னீங்க பிரகாசன் விடுறேன்னு சொன்னீங்க?
நான் போவேன் கட்டாயம்.
ஓகே, அடுத்து
ரெண்டாவதால் கௌசல்யா போவோம்.
ஆ
டாக்டர் எத்தனை சீட் கிடைக்கும் உங்களுக்கு?
பெரும்பாலும் எதிர்பார்க்குறேன் ஒரு நாலு சீட்டாக கிடைக்குமான்னு நினைக்கிறேன். நாலு சீட்டாக
ஆறு சீட்டில் நீங்கள் நாளை கொண்டு போனால் மிச்சம் ரெண்டு மிச்சாக்கள் எடுத்து என்ன நடக்க போகுது தெரியல.
இல்லை, அவையும் சேர்த்து நாங்கள் ஏதாவது செய்வோம். இப்போ நெடுக இப்படி பிரிஞ்சு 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 எங்களுக்கு பத்தாயிரம் கட்சியை பிரிச்சு எல்லாம் செய்யறதை விட அவையும் சேர்த்து ஏதாவது ஓட்டு நல்லா செய்யணும்.
ம்
அவை அவை பிரிஞ்சு போய் நடிச்சோம்னா சனத்துக்கே விளங்கும், வேற பிளான்லாம் நிற்கணுமெண்டு நான் ஆசைப்படுறேன்.
ம்
அப்படி எனக்கு மெஜாரிட்டி வருமான்னு சொன்னால் எல்லாரும் சேர்க்கணும்னு ஆசைப்படுறேன். ஈவன் மைனாரிட்டி வந்தாலும் எனக்கு சும்மா ஒரு பேச்சு சொல்றேன், எனக்கு சீட் ரெண்டோ மூண்டோ வந்தா கூட வேறு யாருக்காவது கூட இது வருமெண்டா அவையோட சேர்ந்து நிற்கிறதுக்கு நான் ரெடியா இருக்கிறேன். மக்களுக்காண்டி ஒற்றுமையா நிற்கணும்னு ஆசைப்படுறேன்.
ஆனா பெரும்பான்மை கணக்கு இது கருத்து கணக்கெடுப்புல உங்கள்ட்ட பேரு தான் ஈடுபடுது.
குறிக்கோள்கள் குறிக்கோள்ல எந்த மாற்றமே ஏற்படாது.
ஓ எனக்கு சந்தோஷம். இப்போ என்னென்றால் இப்போ எங்கள்கிட்ட சனம் ஏதோ ஒன்று ஆசைப்படுது, ஏதோ ஒன்று எதிர்பார்க்குது. இல்லாம சனம் இப்படி செய்யாதப்போ நான் அதை செய்வேன்னு நினைக்கிறேன்.
ம்
நான் பார்ப்போம். பெரும்பாலும் இப்படி நாளெல்லாம் அஞ்சு சீட்டு போகலாம்னு நினைக்கிறேன் நான்.
ஆ இன்றைக்கு வெற்றி கொண்டாட்டம் இருக்கு. அப்ப
நான் இல்லையா இப்போ சனம் தானே கொண்டாட போகுது. நீங்க போட்டு ஓட்டு போட்டாக்கள் தானே இப்போ அந்த சிங்க சிங்கால வந்துருக்கான்.
இல்ல, வெளி- வெளிநாடுகள்ல இருந்து நிறைய பேர் வந்திருக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
சக்சஸ் மீட்டை கொண்டாடுறதுக்கான நிறைய பேர் வந்திருக்கணும்.
நிறைய பேர் நிக்கிறேன்.
ஸோ வேற என்ன சொல்றது என்ன?
தம்பிங்க வரான். அவன் எனக்கு உண்மையாவே எனக்கு தம்பி மாதிரி இல்லை, அவன் என்ன சொந்த தம்பி மாதிரி.
ஓகே.
இவ்வளவு நாளும் என்னோட காய்க்கல, கௌசல்யாவோட காய்ச்சினான். கௌசல்யா இடம் மிச்சத்தை கேளுங்க, அவன் என்னன்னு அவன் வடிவா சொல்லக்கூடிய விஷயத்தை
எங்க இருந்து வந்தேன் அண்ணா, எங்க இருந்து வந்தேனா என்னன்னு சொன்னா, நான் ஒரு எனக்கு என்ன இந்த வன்னி பிரச்சனையில இந்த கை அம்மா அப்பா எல்லாம் இழந்து அக்கா எல்லாம் இழந்துட்டேன்.
ஆ ஓகே. ம் ம்
சரியான காயம் இருக்கு. எனக்கு ஒரு என்ன கவலைன்னு சொன்னா, எங்களுக்கு வந்து ஒரு தலைவன் இல்லைண்ணா.
ம்
அது நீண்ட நாளா சரியான கவலையா இருந்தது.
ம்
ஆனா எப்ப இந்த chavakacheri பிரச்சனையில அண்ணா வந்து குரல் கொடுத்தாரோ அப்ப நினைச்சு நான் எங்களுக்கு கொண்டு ஒருத்தன் உருவாகி இருக்கிறான்னு சொல்லி எங்களால வர முடியாம போயிட்டு நினைச்சுன்னா எங்கட பிரச்சனை இல்லை அண்ணா நிறைய.
ம்
அதை விட அண்ணா வன்னி தேர்தல் தொகுதி அங்கால கிழக்கு மாகாணம் எல்லாம் கேட்க இல்லை.
ம்
அப்ப எங்களுக்கு அதால ஆதரவு கொடுக்கிறான் போயிட்டு. ஆனா கட்டாயம் அண்ணா சாகும் வரைக்கும் அண்ணாவோட கூட பயணிப்போம். கட்டாயம் அண்ணா வின் பண்ணுவார். மூன்று சீட் சுவர் வேணுமெண்டா நான் சலஞ்சா சொல்றேன், மூன்று சீட் சுவர் கட்டாயம் அண்ணா எங்கட தமிழ் தலைவருக்கு அடுத்தது அண்ணா தான் அண்ணா எங்களுக்கு.
சரி, கண்டிப்பா. ம்
அதுல கதையே இல்லை.
சரி சரி. இவ்வளோ நம்பிக்கை வச்சுக்கிறீங்க, இவ்வளோ பற்று வச்சுக்கிறீங்க உங்க.
நம்பிக்கை வச்சு கிட்டத்தட்ட இருநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் கடந்து வந்தேன் நான். அப்படி ஆறு மணில இருந்து நிக்கிறேன்.
ம் சந்தோஷமா இருக்கு.
ஆமா கட்டாயம் வெற்றியோட தான் போட்டா
ஓகே.
அவனுக்குள்ள கணக்க வெளி இருக்கு, அதுல சொல்ல அது அவனை தனிப்பட
போவேன். முடியாது, சொல்ல முடியாது.
ஆ சொல்லுங்க.
முக்கியமா என்ன பாக்குறதுக்காக
சரி, இப்படி போன கொண்டு ஓட்ட என்னன்றா பிடிக்கும் எங்கே?
ஓகே.
நான் படிக்கிறேன், நீங்க அதை நீங்க தலை.
கம்ஃபர்டபுள் இல்லாம.
ஆ சொல்லுங்க.
ஓகே, எனக்கு வந்து இவ்வளவு காலம் சப்போர்ட் பண்ணதுக்கு thank you. அதோட இந்த இவர் வந்து எனக்கு நிறைய நாளா டச்சில் இருக்கிறார்.
ஓகே.
ரீசெண்டா ஒரு டூ வீக்ஸுக்கு முன்னுக்கும் என்ன பாக்குறதுக்காக அங்கிருந்து வந்தவர். நாங்க கிளிநொச்சி போனதால மீட் பண்ணலாம் போயிட்டு நேற்று இரவு முந்தின நாள் ஃபோன் பண்ணி சொன்னார், அக்கா நாங்க ஃபேமிலியா வேற போறோம் உங்களை பாக்குறதுக்குன்னு சொல்லி. நாங்க சொன்னோம், இல்லை இல்லை நான் இல்லை, டாக்டரும் கொழும்பு போயிட்டேன், நானும் இங்க இல்லை, ஸோ வராதீங்க, நாங்க வேணுமா ஓட் போடுறாண்டு வாங்கன்னு சொல்ல அவர் சொன்ன விடயம். இல்லை நீங்க ஓட் போடலையா எனக்கு இங்க யாருக்கு அக்கா போடுறது, யாருக்கு மட்டும் இங்க போடுறது ஒன்று தான், போடாம இருக்கிறது ஒன்று தான், நீங்க ஒருத்தரையுமே இங்க இறக்கி இல்லை, நாங்க உங்களை பாக்குறதுக்காக தான் வாரம்னு சொல்லி சொன்னேன். நான் ஒவ்வொரு தடவையும் நிறைய விமர்சனங்களால விளைவிக்க எனக்கு வார முதலாவது கோல் இவரையா தான் இருக்கும். அக்கா பின்வாங்கிடாதீங்க, உங்களை நாங்க நம்பிட்டு இருக்கிறோம் அப்படி இப்படின்னு சொல்லி எனக்கு ஒவ்வொரு இந்த போன்ல அடிக்கடி வார கோலும் இவர் இவர் இவர கோலா தான் இருக்கும். இவர் நிறைய ஹிஸ்டரி இருக்குது, நான் எல்லாமே இவர் மூலமா கேட்டு தெரிஞ்சு கொண்டேன். நான் பழைய வரலாறுகள் என்ன, எனக்கு வயசளவுல அண்ணாவா இருந்தாலும் என் அக்கா அக்கான்னு கூப்பிடுறவர். நிறைய விஷயங்களை நான் கேட்டு அறிஞ்சு கொண்டேன். நான் இன்னும் நான் கேட்டு அறிவேன். இனி மக்கள கையிலான் இருக்குது.
என்ன சொல்லுங்கண்ணா, இப்ப நிறைய பேர் சொல்றாங்க. இப்ப என்ன விஷயம்னு சொன்னா, இப்ப அரசியல் இப்ப எங்கட போராட்டத்தை வச்சு வன்னியில நடந்த யுத்தத்தை பற்றி தான் காய்ச்சி கொண்டு நிறைய பேர் அரசியல் செய்யறாங்கண்ணா.
ஓகே.
ஆனா அதுல நொந்தது நாங்கண்ணா, அதுல கை காலை கொடுத்தது நாங்கண்ணா. எங்க வீட்டுல மூன்று உயிரை கொடுத்துனாங்கண்ணா, மூன்று உயிரை கொடுத்துட்டு இருக்கிறேன். அக்கா உண்டு, அப்பா உண்டு, அம்மா உண்டு, சிதறி செய்தான். அஞ்சு பேருக்கு கையில விரல் இல்ல, துடையில நாற்பத்தாறு தையல் இருக்கு, ரெண்டு கையில் இந்த காலோட உணர்ச்சி இல்லைண்ணா. சரியா? அப்படி நாங்க வலி சுமந்து இருக்கிறோம். எங்களால ஏறான இழந்து இழந்து பார்த்தவே இல்லை. எங்களை வச்சு ஏன்னா சம்பாதிக்கிறீங்க, உங்களுக்கு உதவி செய்ய முடிஞ்சுதுன்னு சொன்னா நிறைய நிறைய எங்கட ஸ்ரீதரன் ஐயா இருக்கிறீங்க, சுமந்திரன் ஐயா இருக்கிறீங்க, வன்னி மாவட்டத்துல என்ன சொல்லுங்க, எங்களை வந்து பாதிக்கப்பட்ட மக்கள், பாதிக்கப்பட்ட போராளிகள், பாதிக்கப்பட்ட காயப்பட்ட ஊனமுட்டாக்களை என்ன சந்திச்ச நீங்க, என்ன செஞ்ச நீங்களே, என்ன இல்ல ஒரு விஷயம் சொல்லுங்க. இது வரைக்கும் நான் எத்தனை வருஷம், எனக்கு முப்பத்தி ஏழு வயசு, இது வரைக்கும் வன்னி மண் ரெட்பானா வள்ளுவரம் விஸ்வமல்ல தான் இருக்கிறேன். இது வரைக்கும் எங்களை தேடி ஒருத்தன் கூட வந்தது இல்லை. தயவு செய்து சொல்றேன், ஒருத்தன் கூட வந்ததில்லை. அப்படி இரு அப்படி நொந்து போயிருக்கு கேட்கல. அதான் என்னன்னா, இந்த archuna டாக்டர்கிட்ட பிரச்சனை பார்த்து பார்த்தோன்னு யோசிச்சோம், நாங்கள் படியெல்லாம் யோசிச்சோம், என்னடா இப்படி ஒரு அண்ணாவை இருக்காரு, சரி தண்டை சுயநலத்தையும் விட்டு, எல்லாருமே சுயநலம் இருக்குண்ணா இல்லைன்னு சொல்லுங்க, மாருக்காக சுயநலம் இல்லையா இருக்கு. அந்த அந்த சுயநலத்தையும் விட்டு தன்னை பதவியை விட்டு எவ்வளவு சம்பாதிக்கலாமா, அதெல்லாம் விட்டு இன்றைக்கு எங்களுக்காண்டி ஒருத்தன் குரல் கொடுக்குறான்னு சொன்னான்னா அவனுக்கு நாங்க இன்னும் என்ன நினைச்சாலும் பரவாயில்ல, நாங்க வன்னியில இருக்கிற இளைஞர்கள் ஜோதியை உயிரே கொடுப்போம். சத்தியம். அந்த அளவு நாங்க ஏற்கனவே கொடுத்தோம், நாங்க முன்னுக்கு நின்னாங்க, சண்டை போட்டுச்சுனாங்க, எங்களை எங்களுக்கு இதெல்லாம் சின்ன பிரச்சனை. ஆனா விசுவாசம்ன்றதை விட்டா காட்டவும் காட்டு காட்டுறதுக்கு ஒரு நல்ல ஒரு தலைவன் இல்லாம இருந்தாங்க. சரி ஓகே, இப்ப ஓரளவு கிடைச்சிருக்குன்னா கட்டாயம் நாங்க தொடர்ந்து எங்களுக்கு அந்த ஒரு கட்டாயம் அவர் உருவாக்கி ஆகும். எங்களுக்கு அதுக்காக நாங்க
சரி.
யாருக்கு போடுறேன்னு சொல்லி தீர்மானிச்சிருப்பாங்க எப்பயோ. நான் சொல்ல வாரது வந்து செல்லுபடியான வாக்கா இருக்கணும். திரும்பவும் சொல்றேன், அது கன்வென்சிங்கா போயிடுமென்று சொல்லி தேர்தல் சட்டத்தை மீறதாகவும் அமையலாம் சம்டைம்.
அதை நீங்க சொல்லாங்க.
செல்லுபடியான வாக்குகளை இடுங்க, நிராகரிக்கப்பட்ட வாக்குகளை தவிர்க்கணும். நூறு வீத வாக்குகள் விழணும். என்ற போன முறை ஜனாதிபதி தேர்தலா இருக்கட்டும், பாராளுமன்ற தேர்தலா இருக்கட்டும், எங்களோட மக்கள் வந்து போய் போடுற வீதம் குறைவா இருக்குது. போய் போடுற வீதம் இருந்தாலும் ஆஹ் நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் போன முறை ஜனாதிபதி தேர்தலையும் எண்பத்தி எட்டாயிரத்துக்கிட்ட வந்தது. ஆகவே செல்லுபடியான வாக்காக அமைய வேண்டும் என்றுதான் என்ற மக்களுக்கு விடுவிக்கிற ஒரு கோரிக்கை.
ஓகே.
அக்கா ஒருக்கா திரும்பங்க அக்கா.